கேன்சருக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? எஸ், ரஷ்யாவில் உள்ள சயின்டிஸ்ட் தான் இந்த மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மருந்து ரெண்டு டைப்பாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்று mRNA based vaccine, இன்னொன்று என்டராமிக்ஸ். mRNA அப்படின்னா சிமிலர்லி டு DNA அப்படின்னு சொல்லலாம். மனுஷங்களோட ஜெனடிக் இன்ஃபர்மேஷனை எடுத்து AI technology மூலியமா அந்த பேஷண்ட்டுக்கு பர்சனலைஸ்டு வேக்சின் வித்தின் 1 ஹவர்லேயே ரெடி பண்ணுவாங்க. இந்த mRNA vaccine கேன்சரை ஃபுல்லாக குணப்படுத்தாது, அதோட அளவை கம்மி பண்ணி அந்த மனுஷனோட வாழ்நாளை அதிகப்படுத்தும். ஆனால் இந்த என்டராமிக்ஸ் வேக்சின் தான் அந்த கேன்சர் இருக்கிற இடத்துல கரெக்டாக அட்டாக் பண்ணி கேன்சரை ஃபுல்லாக காலி பண்ணும். இந்த வேக்சின்ஸ் ப்ரீ கிளினிக்கல் டெஸ்ட் முடிஞ்சு இப்போ கிளினிக்கல் டெஸ்ட்டுக்காக ரஷ்யா மக்களுக்காக மட்டும் இப்போ இலவசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த vaccine lung cancer, skin cancer, breast cancer, so இது எல்லாத்துக்குமே க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேக்சின் FMBA, அதாவது Mediterranean Federation of Insurance Broker, இவங்க அப்ரூவல் பண்ண ஒரு வேக்சின் தான். இந்த வேக்சினோட காஸ்ட் அரௌண்ட் 3 lakhs ruble வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேக்சினை பத்தி அதிகப்படியான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சா என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டடான விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.
வட்டமாமே.